யாழ்ப்பாணத்தில் 769 வழித்தட சேவையில் ஈடுபட்டுள்ள தனியார் பேருந்து உரிமையாளர்கள், சாரதிகள், நடத்துனர்கள் வீதிமறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். யாழ்ப்பாண நகர் பகுதியிலிருந்து புறப்படும் 764 வழித்தட பேருந்துகள் கடந்த காலங்களில் வசாவிளான் சந்தியிலிருந்து பருத்தித்துறை பொன்னாலை வீதி வரையிலான பலாலி வீதி உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் காணப்பட்டமையால் வசாவிளான் சந்தியுடன் தமது சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்டிருந்தன. அதனால் மயிலிட்டி பகுதியில் வசிக்கும் மக்களின் நலன் கருதி யாழ்ப்பாண நகரிலிருந்து புறப்படும் 769 வழித்தட பேருந்துகள் மயிலிட்டி வரையில் சேவையில் ஈடுபட்டது. தற்போது உயர் பாதுகாப்பு வலயத்தின் ஊடாக செல்லும் பலாலி வீதி திறக்கப்பட்டுள்ளமையால் யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்படும் 764 வழித்தட பேருந்துகள் யாழ்ப்பாண நகரிலிருந்து புறப்பட்டு பலாலி வீதியூடாக பருத்தித்துறை பொன்னாலை வீதியை அடைந்து அதனூடாக காங்கேசன்துறை புகையிரத நிலையத்திற்கு அருகிலுள்ள பேருந்து நிலையம் வரையில் சேவையில் ஈடுபடுகின்றது. அதேபோன்று காங்கேசன்துறை புகையிரத நிலையத்திற்கு அருகிலிருந்து புறப்பட்டு யாழ்ப்பாணத்தை வந்தடைகின்றது. இந்நிலையில் 769 வழித்தட அனுமதியில் சேவையில் ஈடுபட்ட தனியார் பேருந்து உரிமையாளர்கள் தாம் இதுவரை காலமும் மயிலிட்டியிலிருந்து சேவையை ஆரம்பித்தது போன்று ஆரம்பிக்கவும் யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்பட்டு காங்கேசன்துறை வீதி வழியாக மயிலிட்டி வரையில் சேவையில் ஈடுபட அனுமதிக்க வேண்டும் என கோரியே இப்போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த மாதம் 30ஆம் தேதி வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் தனியார் பேருந்து சேவை வழித்தடம் தொடர்பான கூட்டம் இடம்பெற்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. எனவே குறித்த விடயம் தொடர்பாக ஆளுநர் போராட்ட இடத்திற்கு வருமாறு கோரி சாரதிகள், நடத்துனர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
காங்கேசன்துறை சிற்றுறுதி கம்பெனியின் செயலாளர். இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு பணி புறக்கணிப்பை செய்கிறதாக எங்களுடைய இப்போசா சபைக்கும் அறிவித்தனார். அதை மிஞ்சி எங்களுக்கு எதிரான ஒரு போராட்டத்துக்கு அங்கே பார்க்க தெரிகின்றது யாழ்ப்பாணம் கொழும்பு 87. இதுக்கு ஆளுநர் அவர்கள் இன்றைக்கு பலாலி வீதியால் வந்து காங்கேசன்துறை செல்வதற்கான அனுமதியை கொடுத்து இந்த 87க்கு அனுமதிச்சிருக்கேன்னு சொன்னா, மயிலிட்டியில 10 வருஷ காலமாக நாங்கள் 10-12 வருட காலமாக நாங்கள் எங்களுடைய சேவையை செய்தோம். இதுல வந்து எங்கள்கிட்ட இருந்து 768க்கு 2 நிமிஷம் நேரத்தை வாங்கி அங்க கொடுத்து இவ்வளவு எங்களுக்கு ஒரு பாரிய 10 கிலோமீட்டர்ல இருந்து எங்களோட சேவையை செய்வதற்கான பிரச்சனையை உண்டு பண்ணி இன்றைக்கு பார்த்தால் இங்க வந்து இந்த பாதைக்கு இன்னும் ஒரு ரூட்ல இருக்கிற பஸ்ஸை தூக்கி விட்டுருக்காங்கன்னு சொன்னா, நாங்கள் போர்க்காலத்தில இருந்து இந்த பாதுகாப்பற்ற பிரதேசத்துக்குள்ள வந்து உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ள வந்து பயந்து பயந்து சேவை செய்த எங்களுக்கு 1.5 கிலோமீட்டர் தூரம் நாங்கள் இதில இருந்து சேவை செய்கின்றோம் என்று கேட்க எங்களுக்கு வீதி பயணிகள் அதிக போக்குவரத்து அதிகார சபை மற்றது எங்களுடைய ஆளுநர் அவர்களும் நீங்கள் அப்படி நடக்க முடியாது, இது சேவையை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை என்று சொல்லி எங்களை காங்கேசந்துறை வரையும் போக சொல்லி நேற்று 20ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு அன்று எங்களை தங்களுடைய மீட்டிங்கு கூப்பிட்டு எங்களை தூக்கி வெளியில அவதூறாக அனுப்பி போட்டு இன்று பார்த்தால் இங்கே வந்து 87 நம்பரை போட்டு கொழும்பு வரையான சேவைக்கு அனுமதித்திருக்கு. இதை பற்றி எங்களுடைய ஆளுநர் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று சொல்லியும் எங்களுடைய அரசாங்க ஜனாதிபதி ஐயா அவர்கள் நாங்கள் வந்து இன்றைக்கு அன்றாடமான பிரச்சனைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஒரு நாளைக்கு வந்து 28 பஸ் தான் சேவையில் ஈடுபடுது. இதில் 8 மணிக்கு பிற்பாடு 2 சேவைகள் மட்டும்தான் நடைபெறுகின்றது. இதிலே ஒரு சாரதியோ நடத்துனரோ எடுக்கிற லாபம் வந்து 1000 ரூபா 1500 ரூபா. இதுக்குள்ள அவர்களுடைய குடும்பத்தை கொண்டு நடத்துவதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு